தனித்தலைமை பெரும் பதியன் தந்தை வருகின்ற தருணமிது சத்தியம் காண் சகத்தலத்திற்கேண்மீன். இனித்தனரும் கனி போன்றே என்னுளம் தித்திக்க இன்னமுதம் அளித்தென்னை ஏழுலகும் போற்ற மனித்த உடம்பிதை அழிய வாய்மை உடம்பாக்கி மன்னிய சித்தெல்லாம் செய்வல்லபமும் கொடுத்தே. கணித்த சிவானந்தமெனும் பெரும்போகம் தனிலே கழித்திட வைத்திடுகின்ற காலையும் இங்கிதுவே. சத்தியவன் வார்த்தை இது தான் உரைத்தேன் கண்டாய் சந்தேகம் இலை இதனில் சந்தோடம் உருவாய். இத்தினமே அருட்ஜோதி எய்துகின்ற தினமாம் இனி வரும் தினங்கள் எல்லாம் இன்பம் ஒரு தினங்கள். சுத்த சிவ சன்மார்க்கம் துலங்கும் எல்லா உலகும் தூய்மை ஓரும் நீ உரைத்த சொல்லனைத்தும் பலிக்கும். செத்தவர்கள் எழுந்துலகில் திரிந்து மகிழ்ந்திருப்பார் திருவருட் செங்கோலெங்கும் செல்லுகின்றதாமே. என் சாமி எனது துறை என் உயிர் நாயகனா இன்று வந்து நான் இருக்கும் இடத்தில் அமர்கின்றார். பின் சாரும் இரண்டரை நாழிகைக்குள்ளே எனது பேருடம்பில் கலந்துளத்தை பிரியாமல் இருப்பார். தன் சாதி உடைய பெரும் தவத்தாலே நான் தான் சாற்றுகின்றேன் அறிந்திதுதான் சத்தியம் சத்தியமே.